Panduranga Vittala Vittala Panduranga Vittala Vittala Panduranga. பக்தர்கள்.
பாண்டுரங்கா தேருடைய வலது பக்கம் விடலை தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் போடுறப்ப குறுக்க யாரும் போக வேண்டாம். பொறுமையா தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்ட பிறகுதான் தேர் நகரும். அதனால தேங்காய் போடுறதுக்கு கொஞ்சம் பக்தர்கள் வழி விட்டுருங்க. தேங்காய் உடைச்சவங்க விலகி நில்லுங்க. விடலை தேங்காய் உடைச்சவங்க பின்னாடி உடைக்கக்கூடியவங்களுக்கு வழி விடுங்க.
இந்த வெண்ண பிரசாதம் வாங்கிட்டா சீக்கிரம் சந்தான பாக்கியம் ஏற்படும். பக்தர்கள் எல்லாரும் இந்த ராத்திரி உள்ள கிருஷ்ண ஜனன உற்சவத்திலையும் அவசியம் கலந்துக்கணும். இப்ப தயாரா இருந்தா ஒன்பது மணிக்கு இந்த தேர் வடம் பிடிச்சு பெருமாள் எழுந்தருளுவர். இந்த உற்சவத்துக்கு மகாராஷ்டிராலேருந்து நாம்தேவ மகாராஜ் வம்சத்துல வந்தவா, பரம்பரையில துகாராம் மகாராஜ் வம்சத்துல வந்தவர் கபீர்தாஸ் ஏகநாதர்னு அங்க மகாராஷ்டிர சந்துக்களுடைய பரம்பரையில வந்த பெரிய மகான்கள்லாம் வந்திருக்காங்க. நாம தான் வரவழைச்சோம் அவர்களை. ஏன்னா பாண்டுரங்கனுடைய கோவில்ல பாண்டுரங்கனுக்கு முதல் தேர் இதுதான். உலகத்துல எத்தனை கோவில் இருந்தாலும்.
பாண்டுரங்கா எல்லாரும் தேருக்கு வடக்கே முன்னாடி போங்க. தேருடைய வலது பக்கம் இடது பக்கம் யார் சக்கரத்துக்கிட்ட நிக்க வேண்டாம். பக்தர்கள் எல்லாம் தேருடைய சக்கரத்துக்கு பக்கத்துல யாரும் நிக்க வேண்டாம். முன்பக்கம் போங்க. சுவாமியுடைய கொடிமரம் தாண்டி போங்க. நீங்க யாரும் வலது பக்கம் இடது பக்கம் நிக்க வேண்டாம். தேருடைய சாமியோட கொடிமரம் இருக்கு, கோவில் கொடிமரத்தை தாண்டி முன்பக்கம் போங்க. பாண்டுரங்கா பக்தர்கள் அன்பான வேண்டுகோள், தேருடைய வடக்கு முன்பக்கம் யாரும் இருக்க வேண்டாம், பின்பக்கம்.
காவேரியினுடைய அக்கறை வரையில் சுவாமி போயிட்டு திரும்பி வரும்பொழுதும் காவேரி கரையில அந்த பாலத்துல பெரு தேரை நிறுத்திண்டு பெருமாளுக்கு தீர்த்தவாரி நடக்கும். அந்த காவேரியில ஜலம் நிறைய ஓடுறதா எப்படி ஓடுது? நிறைய ஓடுறது. இதனால யாரும் தருதுறேன்னு இறங்க வேண்டாம். ஜலத்தை எடுத்துட்டு வந்து எல்லா பக்தாளுக்கும் புரோட்சணம் பண்ணுவா, தெளிச்சிருவா. அதனால சுவாமியினுடைய தீர்த்தவாரி தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி வரணும். வழக்கப்படி இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு சேஷவாகனம் புறப்பாடு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கிருஷ்ண ஜனனம். போன மாசம்தான் ஒரு கோகுலாஷ்டமி வந்தது. இந்த தேர் திருப்பணியினால நாம் ஒரு மாசம் தள்ளி அடுத்த கோகுலாஷ்டமியில பண்றோம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தீபாராதனை நடக்கும், பிரசாத விநியோகம். கல்யாணம் ஆகி புத்திரபாகியம் வேண்ட பக்தர்கள்லாம் அவசியம் வந்து.